அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது ஒரு ஒரு நல்ல வீடியோ. இது சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிவிட்டு நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். முதல் விஷயம், நம்ம ஏதோ நண்பர்களோட உணவகத்துக்கு போகிறோம், ஃபேமிலியோட உணவகத்துக்கு போகிறோம் அப்படின்ற இடத்துல நீங்கள் நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஆறு சீட் இருக்குது, இல்லை ரெண்டு ரெண்டு நாலு சீட் இருக்குன்னா யாரும் வந்து செவரை ஒட்டி உட்கார மாட்டாங்க. மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவங்க அந்த கார்னர் சீட்டில் உட்காருவாங்க. சாப்பிட்டு எழுந்திருக்கணும். அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அவங்க கொஞ்சம் வந்து சுயநலம் பிடிச்சவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய கவலை கஷ்டங்கள் தெரியாது, அடுத்தவங்களுக்காக இருக்க மாட்டாங்க. எங்கே வேணாலும் எப்படி எப்படியாவது எஸ்கேப் ஆகிடணும் ஆகிடணும் என்ன சொல்கிறது, கழுவுற மீனில் நழுவுற மீன் போல் போலன்னு சொல்லலாம். சுயநலவாதிகள் இன் லார்ஜ் லார்ஜர் சென்ஸ் வந்து இது எப்படி எப்படி எவ்வளோ பேர் இருக்காங்க? நீங்கள் ஆயிரம் பேர் பார்த்துக்கன்னா சொக்கலிங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் இப்படி தான் இருக்காங்க நான் பார்த்த வரைக்கும். சிலர் வந்து அக்செப்ட் பண்ணி எப்போதுமே உள்ளே உட்காருவாங்க, பெரியவங்க வயசானவங்க எழுஞ்சி போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நான் வந்து எனக்கு இந்த பழக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாலு பேர் பத்து பேர் போகிற இடத்துல கொஞ்சம் நான் உள்ளே தள்ளி உட்காந்துப்பேன். மற்றவங்க யாராவது பக்கத்தில் உட்காரலாம். இது வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். என்கிட்ட ஒரு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல பெட்டர்மெண்ட்டு ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்த எக்ஸிட், அதாவது இந்த சர்வர் வந்துட்டு போகிற பாதையில் உட்காரணும்னு நினைக்காதீங்க. செவரை ஒட்டி தான் இடம் கிடைக்கிது, இடம் இருக்குன்னா அதை அந்த இடத்துல உட்காருங்க, உட்காந்து பழகுங்க, கொஞ்சம் உங்களை மாற்றிக்குங்க. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு ஹோட்டலே ஒரு சீட்டு, ஒரு இது வே வேறு ஒரு இதுக்கு டோட்டலி டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட். நீங்கள் போய் சாப்பிடணும், ஒரு மேபி பத்து நாளில் போய் சாப்பிடணும். உங்கள் மனைவி ஊரில் இல்லை, அம்மா ஊரில் இல்லை, ஹோட்டலில் தான் சாப்பிடணும். ஒரு பர்டிகுலர் இடத்துல போய் சாப்பிட போகிறீங்கன்னா உங்களை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க. இது லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. இந்த குறிப்பிட்ட சீட்டு இருக்கணும், காலியாக இருக்கணும், குறிப்பிட்ட இடத்துல உட்காரணும்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு பத்து நாளில் ஆறு வாட்டி ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனேன். அதுதான் வந்து ஹோட்டலுக்கு உள்ளே போனோடனே வலது பக்கம் அந்த டீ போட்டுட்ருப்பாங்க. டீக்கு பின்னாடி அந்த ஒரு கார்னர் சீட்டு. ஆறு வாட்டியும் அந்த சீட்டு அந்த டேபிள் காலியாக இருந்தது. நான் உட்காந்ததுக்கப்புறம் தான் பிறர் வந்து எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்தாங்க. நான் போனால் வலது பக்கம் என் பேக்கை வச்சுட்டு அந்த எக்ஸிட் அந்த சர்வர் போகிற இடத்துல தான் உட்காருவேன். இது வந்து தனியாக போகும்போது இந்த நீங்கள் உள்ளே போய் உட்காரணும்லாம் அவசியம் கிடையாது. இது எதுக்காகனா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும், எனக்கு ஏதாவது எதிர்பார்க்குற விஷயம் தள்ளி போய் நான் நான் எதிர்பார்க்குற விஷயம் தள்ளி போயிட்டுருக்கு, நான் ஏதாவது பண்ணி எப்படியாவது நடக்க வைக்கணுன்ற இடத்துல இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து காட்சிப்படுத்துங்க. நமக்கு சீட் இருக்கணும், நமக்கு வந்து வண்டி பார்க்கிங் இருக்கணும், இது போல் இப்போ நீங்கள் ட்ரெயின் ட்ரெயின் ஆகுங்க, உங்களுக்கு better results, best LifeLessons, என்ன சொல்கிறது, ஒரு நீங்கள் ஒரு ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி புக்குக்குள்ளே வரக்கூடிய ஒரு கதாநாயகனாக மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு twenty years thirty years forty years down line பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊர் மெச்சக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. இது ரெண்டு விஷயம். மூன்றாவது வந்து இதோட நெருக்கமுடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இந்த நம்ம நம்ம எதிர்பார்க்குற விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய Karma வேலை செய்கிறத பற்றி தான் வந்து எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்கும். Karma அப்படின்றது வந்து ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி இருந்தாலும் கர்ம வினை கர்ம வினைன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கர்மாவில் நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கெ கெட்டது செய்தது கெட்டதாக வரும், நல்லது செய்தது நல்லதாக வரும். நான் ஒரு ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு பெரிய அரசியல்வாதி ஒருத்தர் வந்து ஒரு டைமில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஏர் இண்டியா சீட்டில் போய் எனக்கு ட்ராவல் அப் அண்ட் டவுன் எடுத்து கொடுத்து அவரை நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்தபோது அவர் அந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர். நான் நான் எந்த ஊருன்னு நான் சேர்ந்த ஏதோ இந்தியாவுக்குள்ளே ஏதோ ஒரு மாநிலம்னு வச்சுக்கலாம். அவர்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அவர் அதை ஒரு almost five and half hours பேசுகிறேன். ஃபைவ் அண்ட் ஹவர்ஸ் சும்மா வந்து ரஜினி படம் கமல் படம்னு பேச பேச முடியாது, கண்டென்ட்டு. அதனால் அதை சீரியஸாக எடுத்துக்கல. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு செல்லா காசாக அவர் மாறிவிட்டது நினைத்து நான் ரொம்ப மனசு சங்கடப்படுறேன். காரணம், அந்த இடத்துல அவருடைய நெகட்டிவ் Karma ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைத்தது. அப்போது அந்த இடத்துல வாஸ்து ஜோதிடம்லாம் வேலை பார்க்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஜாம்பவான் அஸ்ட்ராலஜியில், ஜாம்பவான் வாஸ்துல, ஜாம்பவான் நியூமாலஜியில், நியூமாலஜியில் இந்த கல் போடுறது, ப பச்சை கல் போடுறது, சிவப்பு கல் போடுறது, என்ன வேணால் நீங்கள் சொல்லுங்கள், யாரை வச்சு வேணால் என்ன வேணால் பண்ணீங்க, ஆல் பரிகாரம் you can do it. But ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைத்தவங்களுக்கு வாழ்க்கை பின்பாதி சிறப்பாக இருக்காது, அழ வைக்கும் அது. இதுக்கு வந்து இது இந்த முதல் விஷயம் நம்ம நினைத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் பர்ஃபெக்டாக வேலை பார்க்கணும், நு நொடி துல்லியமாக நம்ம நினைத்தது நடக்கணும்னா கொஞ்சம் நெகட்டிவ் விஷயங்களை நாம் செய்வதை நாம் தவிர்த்து கொள்வது நல்லது. புறம் பேசுவது, அடுத்தவங்க போட்டு கொடுக்கறது, பங்க்சுவாலிட்டி இல்லாமல் இருக்கிறது, டிஃபெண்ட் பண்ணுறது, பங்க்சுவாலிட்டி இல்லாமல் இருந்துட்டு அந்த நேற்று கூட சொல்லி அதை டிஃபெண்ட் பண்ணுறது, சிரிக்க மறப்பது, இயற்கையை ரசிக்க விருப்பம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை உங்களுடைய நெகட்டிவிட்டியை கம்மி பண்ணி பண்ண பண்ண அந்த அக்யூரேசி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நே ஒரு டூ டேஸ் பேக் கூட ரணில் விக்ரமசிங்கே வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிஐடி டைரக்டர் சனி அபேசேகரான்னு ஒருத்தர், எஸ்எஸ்பி சனி சனி அப அபேசேகரான்ட்டு, அவரை வந்து ஒரு ரொம்ப நேர்மையானவர், நேர்மையான உச்சக்கட்ட நேர்மையானவர். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து வேலையை திறந்து அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அக்யூட் ஆகிறார். அதாவது தண்டனை அவருக்கு எதுவும் இல்லை, குற்றமற்றன்னு அவரை அக்யூட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த புது அனுரா கவர்மெண்ட் வந்தோடனே ஸ்ரீலங்காவில் அவர் ஸ்பெஷல் டைரக்டர் அதே போஸ்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனில் வந்து மறுபடியும் ரீஇன்ஸ்டேட் பண்ணுறாங்க. மறுபடியும் அந்த போஸ்ட்டை ரினியூ பண்ணி அவரை வச்சுருக்காங்க. ஏன்னா அஞ்சு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ரணில் விக்ரமசிங்கும் ராஜபக்சேவும் தன்னை ஜெயிலில் போட்டாங்களோ அதே ரணிலை வந்து இவரை அரெஸ்ட் பண்ணி முந்தானத்தை உள்ளே வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு, கையில் விலங்கு போட்டு. இது எல்லாருக்கும் இது பொருந்தும். நன்றி கெட்டவர்களுக்கும் சரி, நன்றி மறந்தவர்களுக்கும் சரி, ஒரு ஒரு இன்லைனில் வாழாமல் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். ஸோ கவனமாக இருங்கள். அந்த கர்ம வினை என்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம பயப்படாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா நீங்களும் உங்கள் குடும்பமும் பெரிய பாதிப்பை சந்திக்க நேரிடும். இதோட இன்னொரு விஷயம் வந்து சில இடங்களில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு கதை, இது உண்மை கதை. எலான் மஸ்க் வந்து Twitter ஐ வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடிக்கு வாங்குறார் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். Twitter இல் வந்து உடனே வந்து பணியாற்றின ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஆட்களை வேலையை விட்டு தூக்கிறார். அது அரசியல் ரீதியில் வந்து ஏகப்பட்ட சர்ச்சையெல்லாம் வருது. ஆப்பிள் வந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறாங்க. வாட்ச் பண்ணிட்டு அவங்க அந்த Twitter இல் அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்தையுமே வித்ட்ரா பண்ணுறாங்க. எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட. ஐஃபோன் அந்த ஆப் ஸ்டோர்னு இருக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஐஃபோன் அந்த ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறவங்களா அந்த ஆப் ஸ்டோரில் தான் நம்ம வந்து இந்த சோஷியல் மீடியா எல்லா ஆப்பையும் நம்ம டவுன்லோட் பண்ணணும். அதுபோல் Twitter உடைய ஆப்பையே வந்து இந்த தூக்கிடணும்னு சொல்லிட்டு ஐஃபோனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேச்சுவார்த்தை நடக்குது. டிம் குக் வந்து டிம் குக்கை எல்லோரும் ஆப்பிளோட சிஇஓவை டிம் குக் சிஇஓன டிம் குக்கை எல்லாருமே வற்புறுத்துறாங்க. ஆனால் வந்து ஆப்பிள் வந்து என்ன ஏதாவது ஒரு உறுதியாக நிலைப்பாடு எடுக்கணுன்ற ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட அது எடுக்கிற சூழ்நிலை வரும்போது அது வந்து இது போல் எடுக்க போகிறாங்கன்னு எலான் மஸ்க்கு சொல்லப்படுது. இது வந்து இதனால் ஒரே ஒரு பெரிய லெவல் பிரச்சனை ஏற்படும், உருவாக என காத்திருக்கிறார்கள். அதை சாக்காக வைத்து Twitter ஐ ஆப் ஸ்டோர்லேருந்து தூக்கி விடுவார்கள். அதாவது எலான் மஸ்க் அகேன்ஸ்ட் அது சொல்லப்படுது. வே வேறு சிஇஓ இருந்தால் உடனே, அதாவது வந்து எலான் மஸ்க் மாதிரி அந்த இடத்துல வேறு யாராவது இருந்தாங்கன்னா உடனே ஆப்பிளுக்கு ஃபோன் பண்ணி, சார் பண்ணாதீங்க சார், நான் பாதிக்கப்படுவேன், நம்ம இப்போல ஏதாவது ரேட்டு பேசிக்கலாம் அப்படின்னு வந்து பேரம் பேசியிருப்பாங்க. ஆனால் நம்ம எலான் மஸ்க் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய ஆப்பிள் ஃபோனை எடுத்து ட்வீட் பண்ணுறார். Twitter னா அந்த Twitter நிறைய படிக்காதவங்களுக்கு சொல்கிறேன், Twitter ன்றது ஒரு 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 ஆப்பு. அந்த ஆப்பில் வந்து ஒரு தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறார். என்ன கருத்துன்னா, ஆப்பிள் எங்களை அகற்ற திட்டமிடுகின்றது. எனக்கு ஆப்பிள் ஐஃபோன் மிக மிக பிடிக்கும். அதிலிருந்து தான் இப்போது நான் ட்வீட் செய்கின்றேன். எங்களை அகற்றினால் வேறு வழி இல்லை, போராடுவதை தவிரன்னு சொல்லலை, நாங்கள் புது ஃபோனை உருவாக்க நேரிடும். உங்களுக்கு போட்டியாளராக நான் வருவேன். இவங்க போட்டியாளராக இருந்தாங்கன்னா அவங்க ஐஃபோன்லாம் ச சமாளிக்க முடியாது. ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அப்படியே அமெரிக்காவே அமளி துளி துமளி. பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க்கு ஃபோன் ஒரு ஒரு ஃபோன் வருது எலான் மஸ்க்குக்கு. டிம் குக் கூப்பிட்றாரு, Musk can we meet in Apple headquarters? Okay, இவர் போகிறாரு. போன உடனே அப்போது டிம் குக் சொல்கிறாரு, ஆப்பிள் வந்து எந்த சூழ்நிலையுமே Twitter ஐ நீக்கிற திட்டங்கள்லாம் எங்களோட ஆப் ஸ்டோர்லேருந்து நீக்கிற நீக்கிற திட்டங்கள் எங்களுக்கு இல்லவே இல்லை, இது புரளி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுறாங்க. அப்போது இதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அது கடைசியாக சொல்லுவார், அந்த அல் கபன்னு சொல்லிட்டு சிக்காகோட பெரிய கேங்ஸ்டர் சொல்லுவார், எல்லோரிடமும் பணிவாக வேண்டுகோள் வையுங்கள், எல்லோரிடமும் பணிவாக வேண்டுகோள் விடுங்கள், நீங்கள் கேட்டதை அவர்கள் கொடுப்பார்கள். நிச்சயமாக நீங்கள் பணிவாக கேட்கும்போது அவங்க நீங்கள் கேட்டதை கொடுப்பார்கள். ஆனால் அப்படி கேட்கையில் உங்கள் கையில் ஒரு துப்பாக்கி இருந்த இருந்திருந்தால் இருந்தால் இன்னும் நிச்சயமாக நீங்கள் கேட்டதை கொடுத்தே தீர்வார்கள். அதாவது அவருடைய ஸ்டைலில் சொல்கிறார், நீ பணிவாக கேள்வி கொடுப்பாங்க, ஆனால் வந்து கையில் துப்பாக்கி இருந்ததுன்னா இன்னும் பயந்து போய் கொடுப்பாங்கன்றது. அப்போ நாமும் வந்து நம்மை வந்து நிராகரிக்கக்கூடிய இடங்களில் எலான் மஸ்க் போல தான் நாமளும் இருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம மனோதிடம் உள்ளவராக மாறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில விஷயங்கள் நம்ம பண்ணணும். என்ன பண்ணலாம்? ஒன்று, இது நான் ஏற்கனவே இல்லை ரெண்டு மூணு விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போ சொல்ல வேண்டியது என் கடமை. நம்ம இன்றைக்கி மிஷின்ஸ் யூஸ் பண்ணி இந்த ஃபோனு, லேப்டாப்பு, ஐபேடுன்னு யூஸ் பண்ணி டிவின்னு பார்த்து பார்த்து ஷார்ட்ஸுக்கும் யூடியூப் வீடியோஸ்க்கும் அடி அடி அடிக்ட் ஆகி அடிமையாகி நாம் உறவுகளுடன் கலந்து பேசுவதை நிறுத்திவிட்டோம். உறவுகள்கிட்ட ஏதாவது பேசினாலே சண்டை தான். பையன் அம்மாட்ட, அம்மா பொண்ணுக்கிட்ட, மருமகள்கிட்ட, அம்மா மருமகள்கிட்ட, மாமியார் மருமகன்கிட்ட, இப்படி இந்த சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் எங்கே யார் யார்கிட்ட பேசினாலும் முடிவில் வந்து ஒரு சண்டையில் தான் வந்து நிற்குது. அப்படின்றதுனால இப்போ நம்ம உறவுகளுடன் கலந்து கொள்வதை நிறுத்திட்டோம், கலக்கிறதை நிறுத்திட்டோம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என்னென்னா நான் ப பழைய பல முறை சொல்லியிருக்கேன். அதாவது கோடை விடுமுறைன்னா திருநெல்வேலிலேருந்து சாரி சென்னையிலேருந்து திருநெல்வேலி போகிறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த ரயில் பயணம், ஏசி இல்லாத டிக்கெட்டு, ப ரிசர்வ் பர்த்து இல்லை பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா அங்கே போகிறோம், தாமிரபரணி ஆற்றுல குளிக்கிறோம், அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸோட கில்லி ஆடுறது, அந்த கோலி ஆடுறது, அங்கே ஏதோ பழத்தை தேடி சாப்பிட்றது, கூட்டாஞ்சோறு எடுத்துகிட்டு போய் ஆற்றுல சாப்பிட்றது, அருவியில் குளிக்கிறது, அது ஒரு ஒரு அது ஒரு என்ன சொல்கிறது, அப்போ ஒரு பியூட்டிஃபுல் டேஸ் அதெல்லாம். இன்றைக்கி யாரும் எங்கேயுமே ட்ராவல் பண்ணுறது பண்ணுற பண்ணுறதில்ல, பண்ணவும் பிள்ளைங்களை பண்ணவும் விட்றதில்ல. ஐயோ காலம் கெட்டுருக்கு, ஏதாவது ஆயிடுச்சுன்னா அங்கே நல்லா பார்த்துப்பாங்களா, அங்கே ரெண்டு டாய்லெட் தான் இருக்குது, என் என் பொண்ணு பையனுக்கு நாலு டாய்லெட் வேணும், அஞ்சு பெட்ரூம் வேணும், அங்கே ஏசி இல்லை, அங்கே சாப்பாடு சுமாராக தான் இருக்கும், அவங்க பாமாயில் யூஸ் பண்ணுவாங்க. இது போல் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை போட்டு நம்ம பிள்ளைகளை எங்கேயும் அனுப்ப மறுக்கிறோம். ரெண்டாவது வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, நீங்கள் உள்நாட்டுக்கு வந்தீங்கன்னா ஏதாவது எவனா எவனாவது ஒரு ஜோசிக்காரன் பைத்தியக்காரன் எவனா சொல்லியிருப்பான், ஏதாவது ஒரு பத்து கோயிலுக்கு போயிட்டு உடனே பிள்ளை பிள்ளைங்களை அதே அதே வந்தது போல புளி மூட்டையை அடைச்சி கூட்டு போகிற மாதிரி கூட்டு போயிட வேண்டியது. ஒரு பத்து சொந்தக்காரனை பார்க்கணும், பத்து பேர்கிட்ட பேசணும், அந்த எண்ணமே கிடையாது. ஒரு உரிமையாக எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்து, நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா ஓகே, நீங்கள் கம்ஃபர்ட்டாக இருக்குன்னா ஒரு எல்லார் வீட்டுக்கும் ஒரு ரெண்டு சாக்லேட்டு, ரெண்டு ட்ரெஸ்ஸு, ரெண்டு ஷூ, ஏதோ ஒரு விஷயம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சித்தப்பா பெரியப்பா தாத்தா ஆச்சி பாட்டின்னு இருந்துட்டு வர்றது வந்து எவ்வளோ பெரிய சுகம். யாரும் அதை இப்போ பண்ணுறதில்ல. அதே போல் வந்து உள்ளூரில் இருக்கவங்களும் வந்து வெளியே இந்த இப்போ நான் சென்னையில் இருக்கேன், இங்கேருந்து திருச்சிக்கோ திருநெல்வேலிக்கோ கோயம்புத்தூருக்கோ சேலத்துக்கோ எங்கள் சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா அனுப்புறதில்ல பிள்ளைகளை. இது வந்து இது இதெல்லாம் மாறணும். அப்போது எலான் மஸ்க் மாதிரி நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபிகராக மாறணும் அப்படின்னு சொன்னால் உறவுகளுடன் நீங்கள் பழைய முறையில் கலக்க பழகுங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகிறதில்ல. நூறு பேரில் பத்து பேருக்கு குலதெய்வ கோயிலே தெரியல, இருபது பேர் தப்பாக கும்பிட்டுருக்காங்க. குலதெய்வ கோயில் திருப்பதி வெங்கடாச்சலபதி கும்பிட்றான், திருச்செந்தூர் முருகரை கும்பிட்றான், பழனி முருகரை குலதெய்வம்னு சொல்கிறான், திருப்பூர் முருகரை குலதெய்வம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் குலதெய்வமாக இருக்கவே முடியாது. இப்போ குலதெய்வ கோயிலை கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு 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 மிக முக்கியமான விஷயம். சிவன் குலதெய்வமாக இருக்க முடியாது. இப்போ சப்போஸ் வந்து சம்படி சேஸ் நடராஜர் தான் திருச்சி சிதம்பரம் நடராஜன் குலதெய்வம், காஞ்சிபுரத்து ஏதோ ஒரு சிவன் கோயில் என் குலதெய்வம், திருச்சியில் ஏதோ ஒரு குலதெய்வம் சிவன் கோயில், இதெல்லாம் இருக்கவே முடியாது. குலதெய்வம் வந்து சிறு சிறு கோயில்களாக தான், சிறு சிறு தெய்வ வழிபாடு தான் அது. அப்போ அந்த குலதெய்வ கோயிலுக்கு குலதெய்வ கோயிலை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது குலதெய்வக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறது. இது வந்து நான் ஹிந்து பக்தி மார்க்கத்தை கூட்டு போகிறான்னு கிடையாது. அங்கே பத்து பேர் வருவான் சொந்தக்காரன், ஏன் மாப்பிள்ளை சௌக்கியமாக இருக்கியா, அவன் பிள்ளைங்க யாருப்பா அது எனக்கே தெரியல நான் சொல்லணும்னு வச்சுங்களேன், அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அப்போ சொல்லணும், அப்போ வாழ்ந்த கதை, நம்ம எப்படி இருந்தோம், அவங்க என்ன பண்ணாங்க, பத்து விஷயங்களை சொன்னால் தானே நாமளும் வந்து இன்றைக்கி பணக்காரன் இருக்குன்னா பிச்சைக்காரன்லேருந்து தான் பணக்காரன் ஆயிருக்கும் அப்படின்ற உண்மை பிள்ளைகளுக்கு புரியணும். அப்போ அது ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்வதற்கு பெரியவர்களை மதிப்பதற்கும் வந்து ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமாக இந்த குலதெய்வ கோயில்கள்லாம் இருக்கின்றன. அங்கே ஏழைகள் இருப்பாங்க, நம்ம பிள்ளைகளால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், ட்ரெஸ் வாங்கி தரலாம், மாடு வாங்கி தரலாம், ப பசு வாங்கி தரலாம், வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது உதவி பண்ணலாம். அப்போ பிள்ளைகளுக்கும் ஓ ஓகே நம்ம பணம் சம்பாதிச்சா இதெல்லாம் பண்ணணும், இது பண்ண இதுக்காக தான் கடவுள் நமக்கு பணம் கொடுக்குறான்ற புத்தியை கொடுக்கும். குலதெய்வ கோயிலை டெ டெவலப் பண்ணும்போது அதுக்கு வந்து கொடைன்னு ஒரு விஷயம் வரும்போது அங்கே ஒரு முந்நூறு நானூறு பேரோட சேர்ந்து சாப்பிடும்போது அது ஒரு அந்த அந்த சாப்பாடோட சுவையே வேறு லெவல். ஸோ தயவுசெய்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து make it is a mandatory point ஒரு விசிட் பண்ணுறது. எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, நான் கம்மாவர் நாயுடு மக்கள் வந்து கோயம்புத்தூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க பௌர்ணமி பௌர்ணமி அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிடுவாங்க. பிறர்லாம் போகிறாங்களா குலதெய்வ கோயிலுக்குலாம் தெரியாது. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் குலதெய்வ கோயில் செவ்வாய்க்கிழமை வழிபாடு ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். பொங்கல்னால் செவ்வாய்க்கிழமை தான். அதே போல் வந்து உங்கள் உங்கள் கோயிலுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கும். நார்மலாக பல இடங்களில் வந்து அமாவாசை அன்றைக்கி குலதெய்வ கோயில் போகிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு மேண்டேட்ரி ஒர்க்காக வச்சுங்க. நான் ரீசனும் சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்ததாக ஆறு மாதம் வந்து தமிழ்நாடுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துக்கு ஃபேமிலியோடு போங்க. போகாத இடத்துக்கு போன இடத்துக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து மதுரையில் இருக்கீங்க, ஊட்டிக்கு போங்க, கொடைக்கானலுக்கு போங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் டே டூ டே, அதுக்காக பணத்தை சேவ் பண்ணுங்கள். பன்னிரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இந்தியாவுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துக்கு போங்க. இந்த கோயிலுக்கு நான் போக சொல்லலை, சுற்றுப்பயணம் உல்லாச பயணம்ன்றதை எடுத்துக்கொள்ளுங்கள். முப்பத்தாறு மாதங்களுக்கு அல்லது நாற்பத்தெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை வெளிநாடுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கண்ட்ரி இருக்குல்ல, குட்டியூண்டு கண்ட்ரி, அந்த நாட்டுக்கு ஏரோப்ளேனில் கூப்பிட்டு போங்க பிள்ளைகளை. இப்போ இலங்கைக்கு கப்பல் இருக்குது, கப்பல் போக்குவரத்து இருக்குது, அந்த கப்பலில் வந்து இலங்கைக்கு கூப்பிட்டு போகலாம். ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், நம்ம குடும்பத்தை வந்து ஒரு முறையாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட வைக்கணும். நம்ம குடும்பத்தை ஒரு முறையாவது விமானத்தில் கூப்பிட்டு போகணும். நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்காவது ஒரு ஒரு வைரம்னு ஒரு சின்ன துண்டாவது மூக்குலேயோ காதுலேயோ இருக்கணும் அப்படின்றதெல்லாம் மேண்டேட்ரி ஒர்க்காக நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். அண்ட் இதுக்கு அடுத்ததாக ஒரு குழந்தை வந்து படிக்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு குழந்தை படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவிடுங்கள். அது தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த குழந்தையாக இருக்கலாம், அது முற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஜாதியெல்லாம் கிடையாது, மதம் கிடையாது. அது இஸ்லாமிய குழந்தையாக இருக்கலாம், இந்து குழந்தையாக இருக்கலாம், கிறிஸ்துவ குழந்தையாக இருக்கலாம். ஒரு குழந்தைய தயவுசெய்து உங்கள் லைஃப் டைமில் படிக்க வைங்க, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது. இப்போ சூர்யாலாம் அகரத்தில் பண்ணுறாருன்னா அவங்க கொஞ்சமாக பண்ணுறாங்க, நிறைய பேர் அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க. அதை நான் பெருசாக நான் சொல்ல மாட்டேன்.
நீங்கள் ஒரு குழந்தையை நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை ஒரு குழந்தையை படிக்க வைக்கிறதோ சூர்யா படிக்க வைக்கிறதோ ஒன்றும் கிடையாது. அவர் நல்ல விஷயம் பண்ணுறாரு, பாராட்டுகள், வாழ்த்துக்கள். ஆனால் இதுவும் அதுவும் ஒன்றல்ல, நீங்கள் பண்ணுறது தான் பெருசு. ஸோ பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பெண் திருமணத்துக்கு உதவி பண்ணுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒருத்தருக்காது. நமக்கு ஒரு இஸ்திரி போடுவாங்க, நமக்கு வந்து குப்பை எடுப்பாங்க. இது போல் யாராவது ஒருத்தருடைய குழந்தைக்கு ஒரு தங்கம் வாங்கி தரலாம். இந்த ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா பட்டு புடவைக்கு வச்சுக்கோ. நான் பட்டு புடவை இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியாது. இப்போ நான் சொல்லலாம் I'm against பட்டு புடவை, பட் பட்டுன்றது மேண்டேட்ரி. இது போல் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வருஷத்தில் ஒரு முறையாவது உதவி பண்ணுங்கள். ஒரு மாடு, ஒரு பசு ரெண்டு வருஷத்துக்கு இல்லை உங்களால் முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரெண்டு வருஷத்துக்காவது ஒரு ஒரு பசுவை, நாட்டு பசுவை யாராவது ஒரு விவசாயிக்கோ நமக்கு தெரிந்த ஒரு கோயில் ஐயருக்கோ அவன் விற்க வித்துறக்கூடாது. அந்த கோயிலில் அபிஷேகம் வந்து அந்த நாட்டு பசுவால் நடக்கணுன்றது வந்து ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக வச்சு நம்ம வாங்கி கொடுக்கறது வந்து சிறப்பு. அப்புறம் வந்து ஒரு கோவில், ஒரு குளம், நாலு மரம் நம்ம லைஃப்பில் வந்து நம்ம நம்ம சே அந்த அந்த ப்ராஜெக்டோடு சேர்ந்துடணும். திரும்ப சொல்கிறேன், ஒரு கோவில், ஒரு குளம், நான்கு மரங்கள் லைஃப் டைமில் நாம் வந்து அந்த ப்ராஜெக்டோடு சேர்ந்து கோயிலை தூய்மைப்படுத்துவதோ, கோயில் கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவதோ, கோயிலுக்கு சப்போர்ட் பண்ணுவதோ, ஒரு குளத்தை தூர்வாருவதோ, நான்கு மரங்களை வைப்பதோ நம்மளோட வாழ்க்கையுடைய உச்சக்கட்ட கொள்கையாக வைத்துக்கொள்ளுங்கள். இந்த பேஸ் லைனை நீங்கள் வந்து இதான் எய்முக்கு நம்ம கோலை நோக்கி போகும்போது இதெல்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாலே you will become very strong. Like Elon மஸ்க்குன்னு சொல்ல மாட்டேன், எலான் மஸ்கோட நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. ஏன்னா நம்ம தமிழர்கள் அமெரிக்கார்கள் அமெரிக்கர்கள் எந்த எப்படி வந்தாங்களான்னு தெரியாது, ஆனால் தமிழர்களுக்கு வரலாறு இருக்கின்றது. உங்களுக்கும் எனக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு செயின் ஆஃப் கனெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம முன்னோர்கள் நிச்சயமாக போர் போயிருப்பாங்க, போருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீரம் என்பது நம்ம உடம்புல எம்பீடானது. அப்போது நம்மளால் முடியும். இந்த அமெரிக்கன்ஸே இவ்வளோ பண்ணும்போது இந்தியன்ஸ் வந்து எந்த விதத்துலையும் அவங்க சளைத்தவர்கள் இல்லை. ஸோ நான் சொன்னது கொஞ்சம் சீரியஸாக எடுத்து எலான் மஸ்கை ஞாபகம் வச்சுங்க. அவரோட நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவர் எப்படி ஆப்பிளுக்கு வந்து மிரட்டாமல் மிரட்டி காரியத்தை சாதித்தாரோ அதுபோல் நம்முடைய காரியங்கள் சாதிக்கப்பட வேண்டும். நிச்சயமாக அது நடக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு குற்றாலத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.